சுகர் வந்து அப்படியே பஸ்ட் ஆன மாதிரி ரிலீஸ் பண்ணாது. கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது ரிலீஸ் பண்ணும். அதில் வந்து கடுக்காய் பொடி, சிறுகுறிஞ்சான் பொடி, வெந்தய பொடி, ஆவாரம் பூ பொடி, கரிஞ்சீரக பொடி, இந்த 5 பொடியும் சம அளவு வாங்கி ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. 100 மில்லி வேப்பெண்ணெய், 100 மில்லி விளக்கெண்ணெய், 100 மில்லி பசுமாட்டு நெய், இது மூணையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணணும். இந்த எண்ணெய் சூடாகிற நேரத்தில் ஒரே ஒரு வரமிளகா கிள்ளாமல் காம்புலேருந்து முழு வரைக்கும் உடையாமல் முழுசாக இருக்கிற ஒரு வரமிளகாய் அதில் போட்டு, டைபோஜன் சொல்லிட்டு கஷாயம் இருக்குது, மேக நீரிழிவு சூரணம்னு இருக்குது, மதுமேக லேகியம் இருக்குது.
உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் 2 நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் போது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு, 2 நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் 2 நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான். இப்போ உங்களுக்கு யார் சொல்லி தருவாங்கன்னா, இயற்கை மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னை பெற்றெடுத்த எனது தாய் தந்தரையும் எனக்கு கல்வி அறிவு மருத்துவ அறிவு போதித்த எனது குருமார்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கு பயணிக்கிறேன்.
பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடியதுன்னு பார்க்கும்போது சர்க்கரை நோய். முதல்ல பணக்கார நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
இப்போ 4 வீட்டுக்கு ஒரு வீட்டில் கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிங்கிற அளவுக்கு அது வந்து அதிகமாயிடுச்சு.
ஆமாம்,
இதுலேருந்து எப்படிங்க விடுபடுறது? இதுக்கு ஏதாவது இயற்கை வழிமுறைகள் இருக்கா சொல்லுங்கள்.
நல்ல கேள்வி. இது வந்து சர்க்கரை நோய்ங்கிறது வந்து க்யூரபிள் டிசீஸ் கிடையாது, இது வந்து மேனேஜபிள் டிசீஸ். ஏன்னா வந்து பேங்க்ரியாஸ் வந்து ஒரு சாஃப்ட் டிஷ்யூஸ் ஆன ஆர்கன். ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து சரிப்படுத்துறதுங்கிறது சாத்தியக்கூறுகள் கம்மி. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து இந்த பேங்க்ரியாஸை வந்து டேமேஜ் ஆகாமல் தான் நம்ம பார்த்துக்க முடியும். இது ஒரு life style problem. Life style ப்ராப்ளங்கிறப்ப வந்து லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா பேங்க்ரியாஸ் வந்து டேமேஜ் ஆகாது. இதில் மெயின் ரோல் வந்து இந்த லைஃப் ஸ்டைல் வந்து ஃபுட் ஹேபிட்ஸ். இந்த ஃபுட் ஹேபிட்ஸும் சேஞ்ச் பண்ணால் தான் வந்து இது பண்ணும். சுகரை வந்து மேனேஜ் பண்ணத்தான் முடியும். ரெகுலர் மெடிசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து இதை வந்து பணக்கார நோயின்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, டயபெட்டிக் கண்டிஷனை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறதுக்கே வந்து அதிகப்படியான செலவுகள் ஆகும். மருந்து நிறுவனங்களோட எண்ணிக்கை அதிகமானதுனால மருந்துகளோட விலை வந்து கம்மியானதுனால ஓரளவுக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஏன் அந்த கண்டிஷனுக்கு போகணும்? வேண்டாம். நம்ம வந்து நம்ம லைஃப் ஸ்டைலில் ஸ்ட்ரீம் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த பேங்க்ரியாஸை வந்து டேமேஜ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதில் வந்து மெயின் ரோல் வந்து பார்த்திங்கன்னா இரவு தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இரவு தூக்கம் வந்து கெடக்கூடாது. நைட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு காலையில் அதுக்கு காம்பன்சேஷனாக வந்து நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னா அப்படி பண்ண முடியாது. உடம்பு வந்து நமக்கு அப்படியெல்லாம் ஏற்றுக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழர்கள் மரபில் வந்து பார்த்திங்கன்னா சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்திருச்சு சூரியாஸ்தமனத்துக்கு அப்புறம் படுத்து தூங்கிடுவாங்க. இதுதான் வந்து நம்ம தமிழர்களோட மரபு. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து சொன்னதுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் காரணங்கள் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது கரண்ட்டோட இன்வென்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இரவு 10 மணிக்கு வரைக்கும் கடை வீதியில் ஆள் நடமாட்டங்கள் இருக்கிறது இதெல்லாமே. முதல்லலாம் பார்த்திங்கன்னா விளக்கு வச்சாச்சுன்னா வீட்டில் வந்து அடைஞ்சிருவாங்க, வீடு சேர்ந்துருவாங்க. இப்போ அதெல்லாம் மாறினதுனால லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இரவு தூக்கத்தில் வந்து கும் இருட்டில் நம்ம தூங்குறப்ப தான் வந்து நம்ம உடம்புல வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு சுரப்பி வந்து சுரக்கும். இந்த மெலட்டோனின் சுரந்தா தான் செல் மெட்டபாலிசம், பாடி மெட்டபாலிசம் வந்து ரொம்ப சீராக இயங்கும். அது மெலட்டோனின் வந்து பகலில் நீங்கள் வந்து 6 மணி நேரம் தூங்குனீங்கன்னா நைட்டில் வந்து ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் தூங்குறதுக்கு சமம். அப்போ வந்து இந்த மெலட்டோனினோட லெவல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதனால் வரக்கூடிய தொந்தரவு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வாரம் 2 நாட்கள் வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உடம்புக்குள்ளார வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து அதனோட ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு ஆப்டிமல் டெம்பரேச்சரில் அது ஒர்க் ஆகிட்ருக்கும். கணையத்தை வந்து கணச்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில். கணையச்சூடு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இந்த கணையம் வந்து தளர்ந்துடும். அதனால தான் வந்து உங்களுக்கு இன்சுலினோட லெவல்ஸில் வந்து மாறுபாடு வர்றது. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நேச்சராகவே வந்து நம்ம சாப்பிட்றதுல சேஞ்சஸ் சொன்னேன். சாப்பிட்றதுல என்னென்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒயிட் ரைஸ் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக ட்ரெடிஷ்னல் ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய பாரம்பரிய தானியங்கள் சாப்பிடணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதிலெல்லாம் வந்து பாரம்பரிய அரிசிகளை ஆய்வு பண்ணி இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரையை வெளிப்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா சஸ்டைனபிள் ரிலீஸ் ஆஃப் குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் வந்து அப்படியே பஸ்ட் ஆன மாதிரி ரிலீஸ் பண்ணாது, கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது ரிலீஸ் பண்ணும். இந்திய பாரம்பரிய அரிசிகள் வந்து இந்த அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகம். அதனால் வந்து நீங்கள் குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானம் வந்து நம்ம சாப்பிட்ணும். இந்த காட்டு யானம்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியானது வயல்வெளிகளில் நம்ம நாற்று நடவு செஞ்சோம் அப்படின்னா உள்ளே போய் ஒரு காட்டு யானை போய் நின்னாலும் அது வந்து வெளியிலேருந்து பார்க்க முடியாது. அப்போது ஒரு கரும்பை விட ஒரு 10 அடி 15 அடி புல் முளைக்கக்கூடிய ஒரு வகையில் தான் வந்து அந்த அரிசி. இப்போ இந்த அரிசிகளுக்கெல்லாம் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த யூரியா இது மாதிரியானதெல்லாம் வந்து அந்த செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இது தாங்காது, அப்படி படுத்துரும். குட்டை ரகத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் இந்த மனித சமுதாயத்துக்கு சிறப்பான ஒரு அரிசி வகை அப்படின்னா நம்ம பாரம்பரிய அரிசி தான். இதெல்லாம் வந்து மாற்றி சாப்பிட்டுட்டு வரணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கணச்சூடு கம்மி பண்ணுறதுக்கு சொன்னேன். இந்த கணச்சூடு வந்து எப்படி கம்மி பண்ணுறதுன்னா வாரத்துக்கு 2 நாள் தலைக்கு குளிக்கணும். இது தலைக்கு குளிக்கிறது அப்படின்னா ஜென்ரலாக வந்து நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அது ஒரு முறை. ரெண்டாவது ஒரு முறை 100 மில்லி வேப்பெண்ணெய், 100 மில்லி விளக்கெண்ணெய், 100 மில்லி பசுமாட்டு நெய், இது மூணையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணணும். இந்த எண்ணெய் சூடாகிற நேரத்தில் ஒரே ஒரு வரமிளகா கிள்ளாமல் காம்புலேருந்து முழு வரைக்கும் உடையாமல் முழுசாக இருக்கிற ஒரு வரமிளகாய் அதில் போட்டு 2 கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் அந்த வரமிளகாய் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வாரத்துக்கு 2 நாள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி 1 மணி நேரம் ஊறி அதுக்கப்புறம் தலைக்கு குளித்தோம் அப்படின்னா உங்கள் உடம்புல பஞ்ச துவாரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 5 துவாரங்கள் வழியாகவும் உடம்புக்குள்ளே இருக்கிற உஷ்ணங்கள் வெளியேறது நீங்கள் காற்று கண்ணில், காதில், மூக்கிலெல்லாம் சூடான காற்று வெளியேறது நீங்களே உணரலாம். அப்படி உடம்பு உஷ்ணத்தை வெளியேற்றி உடம்பை தன்மையாக வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சுகருங்கிறது, டயபெட்டிஸுங்கிறது இது வந்து திடீர்னு இன்றைக்கி போய் நாளைக்கு பண்ணிட்டு வர அப்படி இல்லை, சின்னதுலேருந்து பயன்படுத்திட்டு வரணும். அப்போ தான் வந்து இந்த கணையத்தை காப்பாற்ற முடியும். ஓவர் நைட்டில் இதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் முதல்ல இருந்தே இப்போ நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பாஸ்ட் is past, இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்துட்டோம், இனி வரக்கூடிய சந்ததிகள் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த மீடியாவை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கள் நம்ம சொல்கிறப்போ முடிஞ்சவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரண ஆள்கள் கிடையாது, எல்லாமே தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆய்ந்து நமக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சு நம்மளால் பயன்படுத்த முடிஞ்சது பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாவது வந்து இந்த சுகருக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் நிறைய கஷாயங்கள் இருக்குது. டைபோஜன் சொல்லிட்டு கஷாயம் இருக்குது, மேக நீரிழிவு சூரணம்னு இருக்குது, மதுமேக லேகியம் இருக்குது. இந்த மதுமேக லேகியம் வாங்குறப்போ பார்த்து வாங்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எல்லா லேகியத்துலேயும் சுகரில் தான் செய்வாங்க, சர்க்கரை அல்லது கருப்பட்டி போட்டு சீனியில் தான் செய்வாங்க. இந்த இது செய்கிறதுக்கு தனியாக ஒரு முறை இருக்குது. நம்பகமான இடத்துல வாங்கி பயன்படுத்துங்க. மதுமேக லேகியம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மதுமேக லேகியம் விட்டுட்டு மற்ற மருந்துகள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுகருக்கு வந்து குளோபல் இண்டஸ்ட்ரியாக கொண்டு வரணுங்கிறதுக்கோசரம் பின்னணியில் நடந்திருக்கக்கூடிய சதிகள் ஏராளம். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வந்து ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடலாம். ரெண்டாவது, இந்த சுகர் கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு என்னோடய தாழ்மையான அறிவுரை என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த சூழ்நிலையிலையும் கால் எரிச்சல், காலில் வந்து ஊசி குத்துற மாதிரி இருக்குது, காலை உணர்வு கம்மியாகுதுன்னா முதல்ல போய் நீங்கள் எந்த மருத்துவரை பார்த்தாலும் சரி, எந்த வைத்தியரை பார்த்தாலும் சரி, நீங்களே மருந்து எடுத்துட்டாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளார அதை சரியாக்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா பெடலடிமன்னு சொல்லக்கூடிய சுகர்னால வரும் டயபெட்டிக் அல்சர்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக வந்து தெரியாமல், விவரம் தெரியாமல் இருக்கிறவங்க காலை ஆம்ப்டிடியூட் கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கெல்லாம் வரும். அதனால் சுகர் கண்டிஷன், டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு காலை பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கோங்க. உடல் நலத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய மருந்துகள் அல்லாமல் வீட்டில் எளிமையாக நீங்கள் ஒரு பண்ணணும்னா 5 வகையான பொடிகள் கடைகளில் ரெடியாக கிடைக்கும். அதில் வந்து கடுக்காய் பொடி, சிறுகுறிஞ்சான் பொடி, வெந்தய பொடி, ஆவாரம் பூ பொடி, கரிஞ்சீரக பொடி, இந்த 5 பொடியும் சம அளவு வாங்கி ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க.
ஒன்றா கலந்து வச்சுட்டு இதை வந்து நீங்கள் காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில் போட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கலாம். இந்த கரிஞ்சீரக பொடி இல்லை அப்படின்னா நாவல் கொட்டை பொடி கூட இதில் சேர்த்திக்கலாம். நாவல் கொட்டை பொடி சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாத நேரத்தில் இது கரிஞ்சீரக பொடி சேர்த்திக்கோங்க. இல்லை ஆறாவது இது சேர்த்துனாலும் ஒன்றும் தப்பில்லை, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த 5 ஐட்டம் வந்து முக்கியமாக சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு சுடுதண்ணியில் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடுங்க, நல்ல பலன் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு இது கை கண்ட மருந்தாக இருக்குதுங்க.
நன்றி.
நன்றி.